வணக்கம், நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். இன்னைக்கு எந்த நெஞ்சு வலிக்கெல்லாம் நம்ம ஆம்புலன்ஸை உடனே கூப்பிட வேண்டான்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, டாக்டர் எந்த நெஞ்சு வலி வந்தால் நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இன்னைக்கு பதில் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். நெஞ்சு வலி நமக்கு இப்படி குத்துற மாதிரி வந்து வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா அது பெரும்பாலும் இருதயத்திலேருந்து வர்றதா இருக்காது. அதாவது ஊசி குத்துற மாதிரி ஒரு இடத்துலையோ, அதே மாதிரி ஒரு நேரம் இந்த இடத்துல குத்துற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் இந்த இடத்துல குத்துற மாதிரி இருக்கும். அது பெரும்பாலும் நிச்சயமாக அது இருதயத்திலிருந்து வர்றதாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி விரல் நுனியால் எந்த இடத்துல அந்த வலி இருக்குது அப்படின்னு உங்களால் சுட்டி காட்ட முடியும்னா அந்த நெஞ்சு வலியும் இருதயத்தினால வர்ற நெஞ்சு வலியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து உங்களால் இப்படி அமுக்கும் போது உங்கள் தசைகளில் வலி இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் இருதயத்தினால வர்ற நெஞ்சு வலியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதே போல் நெஞ்சு வலி உங்கள் தொப்புளுக்கு கீழே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா தொப்புளுக்கு கீழே போகிற வலி கட்டாயமாக இருதயத்திலேருந்து வர்ற நெஞ்சு வலியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது ஒரு குத்துற வலி, ஒரு சில நொடிகளே வந்து வந்து போகிற வலி, இல்லை தொட்டா அந்த இடத்துல வலிக்கிற வலி, அதே மாதிரி திரும்பி படுக்கும்போது உங்களுக்கு வலிச்சதுன்னா அதுவும் இருதயத்திலேருந்து வர்ற வலி கிடையாது. மேலும் அந்த தொப்புளுக்கு கீழே போகிற வலியும் இருதயத்திலேருந்து வர்ற வலி கிடையாது. என்னோடு இணைந்ததற்கு நன்றி. நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நன்றி, வணக்கம்.